Meenakshi Academy of Higher Education and Research. Admissions open. Apply online.
Tamil Nadu சட்டப்பேரவையில் 110 விதியின் கீழ் அறிவிப்பை வெளியிட்ட முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் 4000 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் 10,000 கிராம சாலைகள் மேம்படுத்தப்படும் என அறிவித்துள்ளார். இது குறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் சிவராமனிடம் கேட்கலாம். சிவராமன், வணக்கம். விரிவான தகவல்களை பதிவு செய்யுங்கள்.
அதாவது தமிழக சட்டப்பேரவையானது தற்பொழுது மூன்றாவது நாளாக துவங்கி நடைபெற்று வருகிறது. இதில் கேள்வி நேரம் முடிந்ததற்கு பின்பு முதல்வர் ஒரு முக்கிய அறிவிப்பினை 110 விதியின் கீழ் அறிவித்தார். அதில் முக்கிய அம்சம் என்னவென்று சொன்னால், தமிழ்நாட்டின் உட்கட்டமைப்பு வசதிகளை தொடர்ந்து மேம்படுத்தி வருகிறோம். நகரம் கிராமம் என்ற வேறுபாடு இல்லாமல் அனைத்து வளர்ச்சிகளையும் வழங்கி வருகிறோம். அனைத்து துறை வளர்ச்சி, மாவட்ட வளர்ச்சி, அதே போன்று சமூக வளர்ச்சி என்பதே நமது திராவிட மாடல் அரசினுடைய இலக்காக கொண்டு செயல்பட்டு வருகிறோம். இதில் சாலை வளர்ச்சி என்பது மிக மிக முக்கியமானது. நகரம் கிராமம் என்ற வேறுபாடு இல்லாமல் சாலை மேம்பாட்டை தமிழ்நாடு அரசு செய்து வருகிறது. கிராம ஊராட்சி மற்றும் ஊராட்சி ஒன்றிய சாலைகள் கிராமப்புற மக்களின் பொருளாதார வளர்ச்சிக்கு முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கிறது என்றும் தெரிவித்திருக்கிறார். அதே போன்று தமிழகம் முழுவதும் 1,38,000 கிலோமீட்டர் நீளமுள்ள ஊராட்சி மற்றும் ஊராட்சி ஒன்றிய சாலைகள் வந்து அமைக்கப்பட்டிருக்கிறது. ஊராட்சி பகுதிகளில் உள்ள சாலைகளை தொடர்ந்து மேம்படுத்தும் விதமாக தற்பொழுது ஒரு புதிய அறிவிப்பினை வெளியிடுகிறேன் என்று சொல்லி ஒரு அறிவிப்பினை அவர் வெளியிட்டார். ஊரக சாலைகளில் செய்யப்படும் முதலீட்டிற்கும் ஊரக மக்களின் நலனிற்கும் நேரடி தொடர்புள்ளது. சாலைகளின் உட்கட்டமைப்பு மற்றும் போக்குவரத்து சேவைகளின் மேம்பாடு என்பது ஊரக பகுதிகளின் வணிக செயல்திறனை அதிகப்படுத்துகிறது. அதை தொடர்ந்து அதே போன்று கல்வி, சுகாதாரம் போன்ற சேவைகளை வழங்கி அறிவாற்றலை பரவலாக்கி சமூக பொருளாதார ஏற்றத்தாழ்வுகளை கரைந்து வளர்ச்சியை துரிதப்படுத்துகிறது என்று அவர் தெரிவித்திருந்தார். அதே போன்று பேருந்து செல்லக்கூடிய சாலைகள், குக்கிராமங்களை இணைக்கும் முக்கிய சாலைகள், பல்வேறு முக்கிய சேவைகளை கிராமங்களுடன் இணைக்கும் சாலைகள் போன்றவற்றை மேம்படுத்துவதற்கு தொடர்ந்து திமுக தலைமையிலான அரசு தொடர்ந்து முயற்சி செய்து வருகிறது. கடந்த 2 ஆண்டுகளில் 10,000 கிலோமீட்டர் நீளமுள்ள ஊராட்சி ஒன்றிய சாலைகள் மேம்படுத்துவதற்கு 4,000 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டது. இதன்படி தற்பொழுது வரை 8,120 கிலோமீட்டர் ஊரக சாலை பணிகள் முடிக்கப்பட்டுள்ளது என்று தெரிவித்தார். அதே போன்று முதல்வரின் கிராம சாலைகள் மேம்பாடு திட்டம், நபார்டு ஊரக உட்கட்டமைப்பு வளர்ச்சி திட்டம், பிரதம மந்திரி கிராம சாலை திட்டம் உள்ளிட்ட திட்டத்தின் கீழ் கடந்த 3 ஆண்டுகளில் மொத்தம் 16,596 கிலோமீட்டர் சாலைகள், 425 உயர்மட்ட பாலங்கள் அமைக்கப்பட்டிருக்கிறது. இதன் மதிப்பு 9,324 கோடியே 49 லட்சம் என்று தெரிவித்தார். வரக்கூடிய 2 ஆண்டுகளில் முதல்வரின் கிராம சாலைகள் மேம்பாடு திட்டத்தின் கீழ் கூடுதலாக 10,000 கிலோமீட்டர் சாலைகள் அமைக்கப்படும். இதற்காக 4,000 கோடி ஒதுக்கப்படும் என்று தெரிவித்திருக்கிறார். அதாவது கடந்த காலங்களில் 16,000 கிலோமீட்டர் சாலைகள் அமைக்கப்பட்ட நிலையில் வரக்கூடிய வருடங்களில் மேலும் 10,000 கிலோமீட்டருக்கு 4,000 கோடி செலவில் சாலைகள் அமைக்கப்படும் என்ற ஒரு முக்கிய அறிவிப்பினை முதல்வர் அவர்கள் வெளியிட்டிருக்கிறார்.
விவரங்களுக்கு நன்றி சிவராமன்.